ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கு நல்லதொரு பாடத்தினை புகட்டுவதற்காக உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கு முன்பாக நீ இந்த ஒரு தவறை மட்டும் செய்யாமல் இருக்க வேண்டும். அம்மா துரோகக்காரர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கும் நான் செய்த தவறுக்கும் என்ன சம்பந்தம்? நான் எந்த தவறையுமே வாழ்க்கையில் இதுவரை செய்ததில்லையே. அப்படி இருக்கும் பொழுது நீ எதை சொல்கிறாய் என்பது எனக்கு புரியவில்லை என்று நீ கேட்கின்றாய். உன்னுடைய பேச்சை மீறி இதுவரையிலும் நான் எதுவும் செய்ததில்லை, இனிமேலும் எதுவும் செய்ய போவதில்லை. அப்படி இருக்கும் பொழுது நீ மட்டும் ஏன் எனக்கு இப்படி ஒரு வாக்கினை தருகிறாய் என்று என் பிள்ளை என்னை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ கேட்பது நியாயமானதுதான். ஆனால் நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக புரிந்து கொள்வாய் எந்த ஒரு நோக்கத்திற்காக அம்மா உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதை. தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில கெடுதலான விஷயங்கள் எல்லாம் நீண்ட நாட்களாகவே உன்னுடைய மனதினை போட்டு அரித்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரியாமல் நீ அங்கே விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்தாய். என் குழந்தையே, இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் உன் வாழ்க்கையில் உனக்கென்று இந்த துரோகத்தை நீ அடையாளம் கண்டு கொண்டாய். இவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. அதே நேரத்தில் யாருக்கு தண்டனை கொடுக்கிறோமோ அவர்களுக்கு எதிராகவே நல்ல மனிதர்களையும் கண்கூடாக நீ காணப்போகின்றாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்று செய்கின்றவர்கள் மனதில் வைத்திருக்கின்ற எண்ணம் என்ன தெரியுமா? என்ன நடந்தாலும் நீ இந்த வாழ்க்கையில் ஒருவரை விட்டு செல்வது இல்லை என்பதுதான். யார் எவ்வளவுதான் கஷ்டப்படுத்தினாலும் அங்கே உண்மையான அன்பு என்ற ஒன்று இருக்கும் பொழுது அவரை ஒருவரை ஒருவர் அங்கிருந்து அவர்களை விட்டு செல்ல மாட்டார்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அது இருந்துவிட்டு போகட்டும். என் குழந்தையே, உனக்கு துரோகங்கள் செய்தவர்களுக்கு தண்டனை கொடுக்க இந்த தாயானவள் இன்று புறப்பட்டு சென்று விட்டேன். என் தங்கமே, நிச்சயமாக உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கு நல்ல பாடத்தினை புகட்டுவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஒருபொழுதும் வராதபடி இந்த தாயானவள் அவர்களுக்கு வாழ்க்கையில் எதையாவதை இன்று செய்து வைத்து விடுகின்றேன். என் தங்கமே, இன்று மட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி கிடைத்தால் போதுமா அல்லது எப்பொழுதும் தொடர்ந்து வர வேண்டுமா என்று நீ சொல்வாயானால், என் தங்கமே, முதலில் இந்த துரோகத்தை நீ ஒழிக்க வேண்டும். இந்த துரோகம் உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. அதுபோல என் குழந்தையே, எந்த நேரத்திலும் தெய்வம் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் நீ முதலில் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டிய விஷயம், என் பிள்ளையே, உனக்குள் நிச்சயமாக மற்றவர்கள் செய்வது போன்ற கெடுதலான எண்ணங்கள் இருக்கக்கூடாது.
யார் வாழ்க்கைக்கும் எந்த தீங்கினையும் நீ செய்துவிடக்கூடாது என்பதில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். உன்னை நம்பி வருகின்றவர்களுக்கு நிச்சயமாக நல்ல மதிப்பினை நீ கொடுக்க வேண்டும். யார் வந்தாலும் யார் போனாலும் வாழ்க்கையில் எதுவும் மாறப்போவதில்லை என்பதை முதலில் புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, இந்த துரோகம் என்பது இப்பொழுதெல்லாம் மனிதர்களுக்கு மிகவும் எளிமையான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. யார் வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகலாம். யார் ஒருவருக்கு மற்றவர்களின் மீது தேவையில்லாத ஆசை வருகின்றதோ அதைதான் நாம் இப்படி பிரச்சனைகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். என் தங்கமே, அதனால் இந்த வாழ்க்கை சூழ்நிலையை புரிந்து கொண்டு துரோகங்களுக்கு ஒரு நாளும் தலைகுனிந்து நிற்காமல் இருப்பதை வைத்து வாழ பழக வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று இருக்கின்றது. என் தங்கமே, எல்லோருக்கும் குடும்பம் என்ற ஒன்று இருக்கிறது. எல்லோருக்கும் பொறுப்பு என்ற ஒன்று இருக்கிறது. அப்படி இல்லாத பட்சத்தில் தனியாகவே நின்றாலும் தன்னைத்தானே பாதுகாப்பிற்குரிய ஒரு மிகப்பெரிய வளையம் ஒன்றை நீ அமைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கு சொல்ல வந்த விஷயம் என்ன தெரியுமா? என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கு எத்தனை துரோகங்கள் நடந்து விட்டது, எத்தனையோ கஷ்டங்கள் வந்து விட்டது. அத்தனையையும் நீ தாண்டி வந்து நின்று கொண்டிருக்கிறாய். இனிமேல் உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று மறுப்பதற்கு ஒன்றும் இல்லை. என்ன செய்தாலும் என்ன கேட்டாலும் நிச்சயமாக உன் தாயானவள் நான் உனக்கு செய்து கொடுப்பேன் என்பதை நீ நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற துரோகங்களை எல்லாம் நீ அடையாளம் காணப்போகின்ற நாள் இது வந்துவிட்டது. என் தங்கமே, நீ நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றுமாக தானே இருந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் என் பிள்ளை, நீ பல தடவை கொண்டிருந்த அத்தனை விதமான ஏக்கங்களும் சோகங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் மறைந்து கிடக்கின்றது. அடுத்தவர்களுக்கு எந்த கெடுதலையும் செய்யக்கூடாது என்ற நல்ல எண்ணமும் உனக்குள் பிறக்க வேண்டும். மற்றவர்களுக்கு சோதனைகளையும் பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள வேண்டும் என்று என் பிள்ளை நீ ஒருபொழுதும் நினைத்துவிடக்கூடாது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டு கடந்து வந்த பாதைகள் ஏராளம். என் குழந்தையே, யார் உனக்கு இத்தனை துரோகங்களை செய்தாலும் என் குழந்தை உன் வாழ்க்கையில் அதை சரி செய்ய நினைக்கின்ற இந்த நேரத்தில் நீ எந்த ஒரு துரோகத்தையும் யாருக்கும் செய்துவிடக்கூடாது. அடுத்தவர்களுக்கு எந்த ஒரு பாவத்தையும் நீ சேர்த்துவிடக்கூடாது. என் தங்கமே, உன்னை நம்பி இருக்கின்ற சிலர் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை நீ யோசிக்க வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் பணம் என்பது எந்த அளவிற்கு முக்கியமான இடத்தை பிடித்திருக்கின்றதோ அதுபோல என் தங்கமே, என்னாலும் உனக்குள் மனிதநேயம் என்ற ஒன்று இருக்க வேண்டும். யார் உன்னிடத்தில் வந்து கையேந்தி நின்றாலும் இல்லை என்று மறுத்துவிடக்கூடாது. அல்லது தள்ளி விடுவதும் துரத்தி துரத்தி விடுவதும் இது போன்ற செயல்களை எல்லாம் நீ செய்துவிடக்கூடாது. பாவத்தை அதிகரித்து கொண்டே இருக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கம், துரோகத்தை செய்தார்கள் என்று தெய்வத்திடம் முறையிடுகிறாய் அல்லவா? அந்த துரோகத்திற்கு தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? இவை எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க இந்த தாயானவள் வந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் நீ ஒருபொழுதும் யார் மனதையும் காயப்படுத்தி விடாதே. மற்றவர்களுக்கு தீங்கு நினைத்து விடாதே. ஏனென்றால் அவ்வாறு நீ செய்வாயானால் நீ செய்ததற்கும் அவர்கள் செய்ததற்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் என்பதை ஒருமுறை நீ சிந்தித்து பார். அவரவர் வாழ்க்கையில் ஒரு நியாயம் இருக்கிறது. துரோகத்தை செய்கிறவனும் தான் செய்தது நியாயம் என்றுதான் வாதாடி கொண்டிருக்கின்றான். அதை அனுபவித்தவன் வாழ்க்கையில் இதுபோன்று தீங்கு நடந்துவிட்டது என்று சொல்லி வாதாடி கொண்டிருக்கின்றான். என் தங்கமே, நீ இன்று அதனை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், யாரிடத்திலும் எந்த ஒரு கெட்ட பெயரையும் இன்று வாங்கிவிடக் கூடாது என்றுதான். என் தங்கமே, யாருக்கும் பயந்து நடக்கச் சொல்லவில்லை, யாரையும் பார்த்து பயந்து ஓடச் சொல்லவில்லை. எல்லோர் முன்னிலையிலும் மிகவும் நீ கவனமாக இருக்கும் பட்சத்தில் யாருக்கும் அடிபணிய வேண்டியது இல்லை என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, துரோகங்களை செய்ய யோசிக்காதவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு நாளும் துரோகங்களை செய்ய மாட்டார்கள். என் தங்கமே, துரோகங்களை செய்ய யோசித்தவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு நாளும் நல்லதை நினைக்க மாட்டார்கள். அவர்களை தலைகுனிய வைக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடைய கையில் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இவர்கள் முன்னிலையில் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகிறது என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொண்டால் போதும். மன நிம்மதியோடு பல சந்தோஷத்தோடு நீ இருக்க வேண்டும். துரோகம் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.